இந்த பதிவில் வந்து நம்ம ஆஷாட நவராத்திரியை பற்றி பார்ப்போம். ஸோ நவராத்திரிங்கிறது 12 மாதத்துலையுமே வரும். நமக்கு இந்த ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம் வர ஆஷாட நவராத்திரி வந்து நம்ம அதிக பேருக்கு வழிபாடுகள் தெரியாது. ஆஷாட நவராத்திரி வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நமக்கு தெரிஞ்ச நவராத்திரி புரட்டாசி மாதம் வர நவராத்திரி மட்டும்தான் எல்லாத்துக்குமே அதிகமாக தெரிஞ்சிருக்கிறது. இந்த ஆஷாட நவராத்திரியில் வந்து வேண்டுதல்கள் கண்டிப்பாக வாராகி அம்மனோட வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும்னு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஆஷாட நவராத்திரி வந்து வாராகி அம்மனுக்கு உகந்தது. இந்த ஆஷாட நவராத்திரி வந்து இந்த ஜூன் மாதம் 19ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 27ஆம் தேதி முடியுது. 9 நாட்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது வந்து 19ஆம் தேதி 27ஆம் தேதியும். இதில் வந்து நீங்கள் எந்தெந்த 9 நாட்களும் வழிபடலாம். கலசம் வைக்கிறவங்க 9 நாளும் வழிபடணும். அதுவும் இல்லாமல் 2 நாட்கள் முக்கியமான நாட்கள் வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா நாளும் எங்களால் வழிபட முடியாது அப்படின்னா இந்த 2 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் வழிபடலாம். எப்படி வழிபடலாம், என்னென்ன வைத்து வழிபடலாம் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை வந்து நம்ம முதல்ல என்னால் வந்து ஒரு சிலை, உருவம், கலசம் எதுவும் நான் வைக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க சிம்பிளாக நீங்கள் எப்பயும் விளக்கேற்றுற மாதிரி காலையில் விளக்கேற்றிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை நிறுத்திடலாம். இல்லை தானாக அணையட்டும். இல்லைன்னா கற்பூரத்தை வைத்து அந்த கற்பூரத்தை வைத்து அணைத்து விடுங்கள். இல்லைன்னா அதே மாதிரி காலை பிரார்த்தனை பண்ணிவிட்டு டெய்லி 9 நாள் ஈவினிங் வந்து நீங்கள் மந்திரத்தை ஜெபித்து அந்த மந்திரத்தை ஜெபித்து நீங்கள் வந்து பிரார்த்தனைகளை முடிச்சுக்கலாம். 9 நாட்களும் கண்டிப்பாக நீங்கள் வழிபடுறீங்கன்னா விளக்கு ஏற்றினாலும் பூக்கள் மாற்றி மாற்றி வைக்க வேண்டும். வாராகி அம்மனுக்கான பூக்கள் சிவப்புன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சிவப்பு பூ வச்சா ரொம்ப நல்லது. அதுக்கு தினம் தினம் பூக்கள் மாற்றி மாற்றி வைக்க வேண்டும். பூக்கள், காய்கறிகள் அது மாதிரி மாறி மாறி வைங்க. இது வந்து முதல் இதாக சொல்கிறேன். நீங்கள் வந்து விளக்கை மட்டுமே யூஸ் பண்ணி இதை. நெக்ஸ்ட் வந்து நான் கலசம் வைக்கிறவங்க கலசம் வந்து வருஷம் வருஷம் வைக்கிறவங்க கலசம் வச்சுக்கலாம். புதுசாக வைக்கிறவங்க எனக்கு இது மாதிரி வைக்க முடியாது, ஒரு நாள் தான் வைக்க முடியும், 2 நாள் தான் வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க வைக்காதீங்க. 9 நாளும் கலசங்கிறது வைக்கணும். கலசம் வச்சு வழிபடுறவங்க இந்த ஆஷாட நவராத்திரிக்கு. இல்லைன்னா வாராகி ரொம்ப பெரிய கடவுள். ஸோ அது எதுவும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு யாரும் வீட்டில் இருக்காங்க செய்கிறதுக்கு கண்டிப்பாக அப்படின்னா நீங்கள் வருஷம் வருஷம் கலசம் வைக்கிறீங்கன்னா வைக்கலாம். கலசம் வைக்கிறவங்க 9 நாட்களும் அபிஷேகம் பண்ணணும். ஆராதனைகள் எல்லாமே கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அடுத்தது வந்து திருவுருவ படம் வச்சுருக்கவங்க அவங்களும் வந்து கலசம் வச்சுருக்கவங்க மாதிரியே தான் கண்டிப்பாக காலை மாலையில் வந்து manthiram ஜெபித்து அது மாதிரி முடிக்க வேண்டும். 9 நாட்களும் வழிபட வேண்டும். 9 வாராகி அம்மனுக்கு வந்து உகந்தது எதுன்னு சொன்னால் கிழங்குகள், வயலுக்கு அடியில், மண்ணுக்கு அடியில்னு சொல்லலாம். மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்குகள் அது வாராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. கிழங்கு வகைகள் ரொம்ப உகந்தது. அதை நீங்கள் கண்டிப்பாக அன்னதானமாக கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவர்களும் வீட்டிற்கு அக்கம் பக்கம் இருக்கவங்களும் கண்டிப்பாக ஆராதனைகள் கொடுத்து நீங்கள் உதவலாம். இந்த 9 நாட்களும் வழிபட முடியாதவங்க வந்து இந்த 2 நாட்கள் பஞ்சமி திதி மற்றும் அஷ்டமி திதி வரனைக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். பஞ்சமி திதி என்னைக்கு வருதுன்னா 22ஆம் தேதி ஜூன் 22ஆம் தேதியும், அதே மாதிரி அஷ்டமி திதி வந்து ஜூன் 26ஆம் தேதி திங்கட்கிழமையும் வருகிறது. இந்த 2 தேதிகளில் நீங்கள் வழிபட்டால் கூட போதுமானது. பஞ்சமி திதி அஷ்டமி திதியில் இந்த 9 நாட்கள் வழிபட முடியாதவர்கள் இந்த ஆஷாட நவராத்திரியை கண்டிப்பாக கடைபிடித்து உங்கள் பணப்பெருக்கத்தை பரக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆஷாட நவராத்திரியில் எல்லா வேண்டுதல்களையும் வேண்டிக் கொள்ளுங்கள். வாராகியம்மனின் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கட்டும் என்று நான் நினைக்கிறேன்.